தாய்மாமன் சீமான் அவர்கள் வழக்கமாக சொல்வதுண்டு, அம்மா நீங்க வந்தாதான் புயல் அடிச்ச மாதிரி இருக்கும். புயல்.
அனைவருக்கும் வணக்கம். நேற்று you two brutus மாமா பையன் சம்மந்தமே இல்லாமல் valaipechu bismi இருக்கார்ல, அவரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இவர் தான் பிஸ்மி, சமூக செயல்பாட்டாளர், சமூக செயல்பாட்டு இறங்கிய பொழுது கில்கானது அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு படத்தை நடிச்சிருப்பார்ல, அந்த ஒரு இதெல்லாம் எடுத்து வச்சு அவர் வந்து கொச்ச கொச்சையாக வந்து பேசியிருப்பார் அந்த you two brutus மாமா பையன். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவர் வந்து அதுக்கு முன்னாடி ஒரு ட்விட்டை வந்து போட்டிருக்காரு. அதாவது இந்த திராவிடங்க எப்படி அப்படின்னா, ஒரு பெண்ணை பார்த்தாலே அந்த பெண் வந்து தவறானவள் அப்படிங்கிற சித்தரிக்கக்கூடிய ஒரு மைண்ட் செட் வந்து இருக்கக்கூடியவங்க தான் இந்த திராவிடங்க. எந்த பெண்ணை பார்த்தாலும் அக்காவோ தங்கச்சியாவோ இல்லை வந்து ஒரு கூட பிறந்தவங்களாவோ நினைக்க மாட்டாங்க. எப்பயுமே வந்து அந்த ஒரு டேஞ்சரான ஒரு மூடு இருக்கு இல்லையா, ஏன்னா அவங்க கால காலங்காலமாக அதே மூடுலேயே இருக்கனால என்னமோ அப்படி தான். ஏன்னா இப்போ பேரே மைனர்னு வச்சுருக்காங்க you two brutus. அதே மாதிரி ஒரு நாதாரி என்ன பண்ணுறா அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம ஃபாத்திமா ஃபர்கான் அக்கா இருக்காங்களா, அவங்கள வந்து ரொம்ப தவறாக சித்தரித்து பேசுகிறாங்க. அண்ணன் சீமானை வந்து அவங்க எப்பயுமே தாய் மாமான்னு கூப்பிடுவாங்க இல்லையா, அதை வந்து எடுத்து வச்சுக்கிட்டு ஒருத்தன் வந்து ட்வீட் போடுறான். ஒருத்தன் மட்டும் இல்லை, அந்த ஒட்டுமொத்த குரூப்புமே ட்வீட் போடுது. இந்த you two brutus மாமா அப்பா இவனுமே என்ன பண்ணுறான், அதுக்கு வந்து கோட்டு வந்து பண்ணுறான். என்ன அப்படின்னா, அந்த வீடியோ போட்டார் இல்லைங்களா, தாய் மாமா வந்து நாய் மாமா வழக்கமாக சொல்வதுண்டு, வாழ்க்கையில் போராட்டம் இருக்கலாம், வாழ்க்கையே போராட்டமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, மாமா நீங்கள் வந்து அடித்தா தான், மாமா நீங்கள் வந்து அடித்தா தான் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த அவங்க சீமானை வந்து யதார்த்தமாக எப்பயுமே வந்து மாமா தாய் மாமா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. ஏன்னா நிறையா பேர் நம்ம ஆளுகளை பூரா பார்த்தீங்கன்னா சீமானை வந்து பெரியப்பாம்பாங்க, சில பேர் சித்தப்பாம்பாங்க, சில பேர் அண்ணன்பாங்க, ஒவ்வொருத்தவங்களும் அவங்க உறவு முறையை வச்சு கூப்பிடுவாங்க. அதே மாதிரி தான் அக்கா பாத்திமா வந்து எப்பயுமே வந்து மாமா மாமா தாய் மாமா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அது என்னென்னா ஜென்ரலாக ஒரு உறவு முறை சொல்லி கூப்பிட்றதா, அதுதான் தமிழர்களோட ஒரு வழக்கமாக கூட இருக்கு இல்லையா. அதை தான் இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, அவன் மாமான்னு கூப்பிட்றத நீங்கள் வந்து அடித்தா தான் புயல் அடித்த மாதிரி இருக்கும் மாமா, நீங்கள் வந்து அடித்தா தான் புயல் அடித்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அதை வந்து எடிட் பண்ணி அதை வந்து போட்டிருக்கான்ல. அதுக்கு வந்து இவர் valaipechu bismi என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு பதில் வந்து கொடுத்துருக்காரு. இஸ்லாமிய சமூகத்தில் தாய்மாமன் என்பவர் தந்தைக்கு சமம், ஆனால் அதனால் தான் தாய்மாமனை மனம் முடிக்கும் வழக்கம் இஸ்லாமிய சமூகத்தில் இல்லை. அந்த அடிப்படையிலே நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த அந்த இஸ்லாமிய பெண் சீமானை மாமா என்று குறிப்பிடுகிறார். சீமான் தன்னுடைய தந்தை ஸ்தானத்தில் வைத்து அவர் பேசியதை அருவருக்கவும் அருவர் அருவருக்கத்தக்கவும் ஆபாசமாகவும் சித்தரிப்பது கேவலத்தின் உச்சம். இதுதான் திராவிட மாடலா அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கேள்வி வந்து எழுப்பியிருக்கார்ல, இதுதான் காரணம். அதாவது பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்கிறாருன்னா, இஸ்லாமிய சமூகத்து தாய் மாமானா ஒரு அப்பாவுக்கு சமம் அப்படிங்கிறார். அப்போ அந்த அடிப்படையில் தான் அந்த பாத்திமா கூட என்ன பண்ணுறாங்க, அப்பான்னு கூப்பிட்றாங்க அண்ணன் சீமானுங்கிறத ஒரு இஸ்லாமியராக ஒரு தமிழராக அந்த பிஸ்மிக்கு வந்து புரியுது. ஏன்னா பிஸ்மி ஒரு பச்சை தமிழர், இந்த பாத்திமா பச்சை தமிழா, அண்ணன் சீமான பச்சை தமிழருங்கிறதுனால அவங்களுக்கெல்லாம் புரியுது. அந்த தாய் மாமன் கூப்பிட்றதும் தவறான அர்த்தத்தில் கிடையாது. இவங்க புத்திங்க அப்படி மாமா அப்படின்னாலே தவறான அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி இவங்க புத்தியில் அப்படி வந்து இருக்குது. ஏன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா க கல்யாணம் பண்ண கணவரே அண்ணன் கூப்பிடுவாங்க, அதெல்லாம் இருக்கும். ஆனால் அது வந்து அவ அதை போய் நம்ம தப்பாக சொல்ல முடியுமா? அவங்க ஏன் வந்து கணவர் அண்ணன் சொல்கிறாங்க, நம்ம வந்து கூட பிறந்தவங்கள அண்ணன் சொல்கிறோம்னா அது அவங்களுடைய அந்த ஒரு இது. அது மாதிரி இது நம்ம வந்து எப்பயுமே வந்து தமிழர்கள் வந்து மாமா தாய் மாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றது ஒரு நார்மலாக வந்து கூப்பிடக்கூடிய ஒரு விஷயம். அம்மாவோட கூட பிறந்த மாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட விஷயம். அதை வந்து கொச்சை எழுதுறாங்களே, அதுக்கு தான் வந்து சொல்கிறாரு.
இதுதான் வந்து திராவிட மாடலா? அந்த இஸ்லாமிய பெண்ணை வந்து ஏன்டா இப்படி அருவத்த கோயில் ஆபாச சித்தரித்து பேசுறீங்களா, இதெல்லாம் அருவருக்குது உச்சங்கிறார்ல, இதுதான் காரணங்க. இதை அவர் சொன்ன உடனே இந்த you too brutus மாமா பையன் என்ன பண்ணுறான் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு கோட்டை விட்டு வந்து பண்ணுறான். அந்த பெண்ணை அப்படி பேசியிருந்தா தவறு அப்படிங்கிற மாதிரி அது கோட்டை விட்டு வந்து பண்ணி விட்டு அதுக்கப்புறம் இவர் வந்து திராவிட மாடல் வந்து இப்படி அருவருப்பாக இருக்குது, கொச்சையாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார்ல, அதுக்கு தான் என்ன பண்ணுறான்னா இந்த மாதிரி இவர் தான் பிஸ்மி அப்படின்னு சொல்லி ஒரு கேவலமாக சித்தரித்து அவர் வந்து அவர் வந்து எப்பயோ ஏதோ ஒரு படத்தில் வந்து பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது ஒரு பெண் மேலே இடிக்கிற மாதிரி ஒரு காட்சியில் நடிச்சிருக்காரு. அவர் நிஜமாக இடிக்கலை, நல்லா கேட்டுங்க, நிஜமாக இடிக்கலை, ஒரு காட்சியில் நடிச்சிருக்காருல, அதை எடுத்து வச்சுட்டு உட்காந்துட்டு அறுபது நிமிஷம் உருட்டுறியாடா மானங்கிட்ட you too brutus நாயே. அங்கே வந்து ஒரு பெண், ஒரு இஸ்லாமிய பெண் வந்து சமூகத்தில் நாலு பேர் முன்னாடி வந்து பேசுகிறதே மிகப்பெரிய ஒரு கஷ்டமாக இருக்குது. அதுலேயும் அரசியல் ரீதியாக வந்து பேசுகிறதே மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்குது. தமிழ்நாட்டில் அப்படி தான் இருக்குது, அவங்க அந்த அளவுக்கு தான் இருக்கிறாங்க. இஸ்லாமிய பெண்கள் மேக்சிமம் வெளியே வரதில்லை. அப்படி இருக்கும்போது அந்த பெண்ணை குறிப்பிட்டு அவ்வளோ தூரம் கொச்சையாக வந்து பேசுகிறாங்க இல்லைடா, ஆ இதான் நீங்கள் வந்து திராவிட மாடல் இதா அப்படின்னு சொல்லி அந்த இதான் நீங்கள் வந்து அப்படின்னு சொல்லி கேட்குறாங்களா, அதான் விஷயம். அதனால வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இவரை போட்டு அந்த மாதிரி இந்த மாதிரி இதை பற்றிலாம் பேசேன். அப்போ இஸ்லாமிய பெண்ணை வந்து இப்படி பேசுகிறாங்களா, இப்போ பேசேன், இவன் பேச மாட்டாங்க. இதே இதே ஒரு இஸ்லாமியர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு தவறு பண்ணிட்டா அப்படின்னா ஒட்டுமொத்த இஸ்லாமியரும் தவறு அப்படின்னு சொல்லி சித்தரித்து தான் பேசுவானே ஒழிஞ்சு, இந்த மாதிரி திமுக காரங்க திமுக உடன்பிறப்புகள்லாம் வந்து ஒரு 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 அப்பா ஸ்தானம் தான் சீமானுக்கு வந்து சீமா பாத்திமா அப்பா தான். அதை வந்து இவ்வளோ தூரம் கொச்சப்படுத்தி வந்து பேசுகிறீங்களா, வெக்கங்கட்ட அயோக்கிய ராஸ்களா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு இதான் திராவிட மாடல் கேட்டதுக்கு இப்போ பிஸ்மி மேலே வந்து பழைய போடுறாங்க. சரி நம்ம கேட்போம், இதே you too brutus வந்து அவரோட மனைவி இருக்காங்களா, you too brutus மனைவி தெரியுமா? அப்போ அதெல்லாம் வந்து ஒரு மேட்ரு வந்து ஓடிட்டு இருக்கே. ஏன்டா you too brutus உன்னுடைய மனைவியே வந்து வேணான்னு பார்க்குறேன், ரொம்ப போவேணாம், அப்படி போனால் வந்து நல்லா இருக்காதா அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். ஏன்னா நீங்கள் வந்து ரொம்ப எல்லை கடந்து எல்லை கடந்து போகும்போது நம்மளும் எவ்வளோ தான் கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு பாருங்கள். சரி சினிமாவில் நடிக்கிறவங்க பூரா என்ன அப்படின்னா உண்மையாலுமே நடிச்சிடுறாங்களா? சினிமாவில் வந்து உண்மையாலுமே மன்சூர் அலிகான் வந்து ரேப் பண்ணுற மாதிரி நடிக்கிறாரு, அதே மாதிரி ராதாரவி ரேப் பண்ணுற மாதிரி நடிக்கிறாரு, இன்னும் எல்லா வில்லனுங்களும் ரேப் பண்ணுற மாதிரி நடிக்கிறாங்க. நடிப்புடாது, நடிப்புக்கும் நிஜ வாழ்க்கைக்கும் நீ எப்படி அதை வந்து ஒத்து போடுற அப்படின்னா வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்ன பண்ணார், மூணு மனைவி கல்யாணம் பண்ணும்போது மூணாவது மனைவிக்கு என்ன சொன்னார், அதை பற்றி நீ பேசுவியா? ஆ அதே மாதிரி எல்லா நடிகர் நடிகரும் காலகாலமாக நடிக்கிறது தான். அதை வச்சுக்கிட்டு இவன் வந்து திராவிட மாடலான்னு கேட்டார்ல, அதனால வச்சுட்டு ரொம்ப வந்து ஓவராக பேசிட்டு இருக்கான். இதெல்லாம் நம்ம அப்பப்போ வந்து கண்டிக்கணுங்க. கண்டிக்கலைன்னா என்ன ஆகும் அப்படின்னா இது வந்து ஒரு இவனுக்கு வந்து ரொம்ப ஃப்ரீடம் கொடுத்த மாதிரி ஆயிரும். இவங்க நம்ம அப்படி தான். ஏன்னா ஆல்ரெடி வந்து நம்ம அதுக்கு பதில் பேசாமல் இருக்கனால ரொம்ப அதை இதை எடுத்துகிட்டு அதை பேசிகிட்டு இருக்காங்க. நாம் நம்ம என்ன நாம் தமிழர் கட்சிக்காரங்க அந்த ஐடி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லியே தெரில. அது பேசுனா அது வேறு கான்ட்ரவர்சி ஆகும். அதனால் அதை விட்டுருவோம். அவங்களாம் ஏதாவது ஒரு நடவடிக்கை வந்து எடுக்கணும். போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கறது, இந்த மாதிரி ஐடி ஆக்ட் படி வந்து அண்ணன் சீமானை பற்றி இப்படி தவறாக பேசும்போதெல்லாம் எடுக்கணும். ஆனால் அது ஒரு பக்கம் கிடக்கட்டும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த இனியவள் ரஜினி இருக்காங்களா, அவங்க வந்து அடுத்த ஒரு பீடா பீடா பாண்டியன் அப்படிங்கிறது வெட்ட வளச்சம் ஆகி போச்சு. அது குறித்து அடுத்து ஒரு காணொலியில் இன்றைக்கி முடிஞ்சால் வந்து பேசுவோம். ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் வந்து வெளியே வந்து வேலை இருக்குது.
வெளியே போகிறேன். போயிட்டு வந்து எதுவும் நேரம் இருந்துச்சு அப்படின்னா அந்த பீலா பீலா பாண்டியன் எப்படியோ அதே மாதிரி தான் வந்து இந்த இனியவள் ரஜினி பேசுகிறது பூரா பொய், அவதூறு, ஒரு பர்சன்ட் கூட உண்மை இல்லை அப்படிங்கிறத இந்த காணொலி வேலை தெரிஞ்சுக்கிறேன். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.